நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போதில் அரசு ஊழியர் சங்க மாநில மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் பல்வேறு கோரிக்கைகளை அரசு ஊழியர் சங்கங்கள் வந்து தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த பழைய ஓய்வூதிய திட்டம், அப்புறம் அகவிலைப்படி வழங்குறது, அங்கன்வாடி ஊழியர்களுடைய கோரிக்கை, இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அதில் நிச்சயமாக பணி நியமனங்கள் குறித்த கோரிக்கைகளும் இருக்கும். கூடுதலாக நியமிக்க சொல்லி கோரிக்கைகள் வைப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, ஏற்கனவே ஆசிரியர் சங்கங்கள் ஆசிரியர் நியமன முறை வந்து பதிமூ பதிவு மூப்பு அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தொலைக்காட்சிகளில் நீங்களும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? கோரிக்கை வைத்திருந்ததை, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு பதிவு மூப்பு அடிப்படையில் நியமிக்கணும் அப்படிங்கிற தகவல் வந்து ஆசிரியர் சங்கங்கள்லாம் கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? ஆசிரியர் நியமனம் குறித்தும் கோரிக்கை இருக்கும், சரிங்களா? இந்த ஆசிரியர் சங்கங்கள் சொல்கிறத நிச்சயமாக தமிழக முதல்வர் அவர்கள் வந்து பரிசீலிப்பார், சரிங்களா? டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போது முக்கியமான ஒரு நாள். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.